எந்த மாநிலமும் முன்னெடுக்காத பல்வேறு திட்டங்களை தமிழ்நாட்டில் திராவிட மாடல் அரசு செயல்படுத்தி வருவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை தேனாம்பேட்டையில் கவிஞர் வைரமுத்துவின் மகா கவிதை நூலை வெளியிட்ட பின் அவர் பேசியதை சூப்பர் பிட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
இந்தியாவில் வேறு எந்த மாநிலமும் முன்னெடுக்காத பல்வேறு செயல்களை நமது திராவிட மாடல் அரசு மேற்கொண்டு வருகிறது. அதன் தொடக்கமாகத்தான் துறையின் பெயரை சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை என்று அறிவித்தோம். தமிழ்நாட்டிற்கான காலநிலை திட்டத்தை அறிவித்தோம். நிதிநிலை அறிக்கையில் அதற்கென ஐநூறு கோடியை ஒதுக்கினோம், ஒதுக்கி இருக்கிறோம். தமிழ்நாடு பசுமை இயக்கத்தின் மூலம் தமிழ்நாட்டின் காடுகளின் பரப்பளவை இருபத்தோரு விழுக்காட்டிலிருந்து முப்பத்தி மூணு விழுக்காடாக அடுத்த பத்தாண்டிற்குள் உயர்த்த திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. சுமார் ரெண்டு கோடியே எட்டு லட்சம் மரக்கன்றுகள் பதியம் போடப்பட்டு அவற்றை நடும் பணிகள் துவங்கப்பட்டுள்ளன. இந்த திட்டம் தமிழ்நாட்டின் பசுமை போர்வையை அதிகரிப்பதோடு மட்டுமில்லாமல் கார்பனை உள்வாங்கவும் பயன்படும். காலநிலை மாற்றம் குறித்து பள்ளி, கல்லூரி மாணவர்கள், தொழில் முனைவோர் என சமூகத்தின் அனைத்து மக்களுக்கும் கொண்டு சேர்க்க காலநிலை அறிவு இயக்கத்தை தமிழ்நாட்டில் செயல்படுத்த போகிறோம். இந்த அனைத்து திட்டங்களையும் ஒருங்கிணைக்க இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழ்நாடு கிரீன் கிளைமேட் கம்பெனி உருவாக்கப்பட்டிருக்கு.